Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். பாருங்க, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. சோதனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்றுதான். சோதனை இல்லாத ஒரு மனுஷனை, சந்திக்காத ஒரு மனுஷனை பார்க்க முடியுமானா பார்க்கவே முடியாது. ஆனால் பாருங்க, தேவன் தீமையை கொண்டு சோதிக்க மாட்டார் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆகவே நம்ம பிளாங்கா வந்து எந்த சோதனையா இருந்தாலும் இது தேவன் தான் கொடுக்குறாருன்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நம்ம பிள்ளைகளுக்கு தீமை செய்வோமா, தீமை செஞ்சு அவங்க கற்றுக்கொண்டு நினைப்போமா, நினைக்க மாட்டோம். அப்ப என்ன பண்ணுவாரு, விசுவாசத்துல நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேறி போறதுக்கு ஆபிரகாமுக்கு ஒரு சோதனை கொடுத்தார், விசுவாச பரீட்சை கொடுத்தார், தன்னுடைய மகனை பலியிடுவாயா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பலியிட விட்டாரா? அதனுடைய முடிவு என்ன? அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் மலையை விட்டு இறங்குறாங்க. அதுக்கு பதிலா என்னுடைய குமாரன் வருவாப்பா, அப்ப யெகோவா ஈரேன்னு சொல்லி பேரிட்டு வர்றாரு. அதே போல விசுவாசத்தை அதிகப்படுத்துவதற்கு அநேக விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வரும். ஆனா ஒன்றிலையும் நம்ம குறைபட மாட்டோம். அப்ப இந்த சோதனைகள்ல இன்னொரு விஷயம் இருக்கு. அது பிசாசுல இருந்து வருது, இந்த உலகத்துல இருக்கிறனாலே வருது, தேவையில்லாமையே நம்ம போகாட்டா கூட தேடி பிரச்சனைகள் வருது. ஆனா எல்லாவற்றிலும் தேவனை பற்றி கொண்டால் நம்ம எல்லாத்தையும் ஜெயிக்கலாம். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அதுலயும் குறிப்பா தேவன் தேவனுக்குள்ள கர்த்தருக்குள்ள வார்த்தைக்குள்ள நிலை நின்று நம்ம சில விஷயங்களை சகிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த உலகம் மோசமான உலகம், இந்த உலகம் அநீதி நிறைந்த உலகம், இந்த உலகம் பிசாசினுடைய ஹெட்ல போயிட்டு இருக்கு, தலைமையில போயிட்டு இருக்கு. அதனால அவன் அவனுடைய விருப்பப்படி இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் விரும்பி பாவத்தை செய்யறாங்க. ஆனா நமக்கு அது பிடிக்காது. ஆகவே நம்மளை விரோதமா பாக்குறாங்க, அந்நியர்களா பாக்குறாங்க, பைத்தியமா பாக்குறாங்க, நம்மளை ஒதுக்குறாங்க. ஆனா இந்த உலகத்துல நம்ம நிக்கிறது தான் பாருங்க பெரிய விஷயம். ஆனா தேவன் அதுக்கு உதவி செய்யறாரு. ஒரு சில நேரங்கள் தேவனோட வார்த்தைக்காக பொறுமையா காத்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. அப்போ ஒரே சோதனையா இருக்கான வேற எவ்வளவுதான் காத்துட்டு இருக்குது, இதுக்கு மேல முடியாதே. அந்த நேரத்துல சுற்றி இருக்கிறவங்களாம் ஏச்சு பேச்சுகள், கேலி கிண்டல்கள், எவ்வளோ விஷயங்கள்லாம் வரும் பாருங்க. ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று வேதம் சொல்கிறது இல்லையா? அதுல குறிப்பா இந்த மாதிரி சோதனைகள்ல உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு மீறி தேவன் என்ன பண்ண மாட்டாரு, சோதிக்க மாட்டார். அப்பா இயேசுவே சொல்றாரு, இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்கட்டும், எனினும் என் சித்தத்தின்படி உம் சித்தத்தின்படின்னு. தேவனால அதை சகிக்க முடியும்னு சொல்லி அவரை பலப்படுத்தி சிலுவையை சுமக்க வச்சு எல்லாத்தையும் வெற்றி பெற வச்சு மறுபடியும் உலகத்துக்கு மீட்பை கொடுத்து இயேசுவையும் என்ன பண்றாரு, எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தி இன்னைக்கு அவர் இல்லாம ரட்சிப்பில்லைன்னு சொன்ன தேவன் செய்த தேவன் உங்களையும் அதே போல வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற செய்து உங்களை சுதந்திரிக்க வைத்து உங்களை எல்லாருக்கும் முன்னாடி உயர்த்தி அவர் உங்களில் மகிமைப்படுவார். அப்ப இங்க சில விஷயங்கள்லாம் எதுக்கு நம்ம லைஃப்ல நடக்கு அப்படின்னா, நம்மளை தேவனுக்கு ஏற்றபடி டியூன் பண்ண, இயேசுவை போல நம்ம டே பை டே மாற.
நம்மளை பரிசுத்தத்துல இன்னும் அதிகப்படுத்த, அவருடைய இருதயத்துக்கு ஏற்றபடி நம்ம இருதயத்தை மாற்ற, நம்மளை சுத்திகரிக்க. வசனம் சொல்லுது பாருங்க, ஒண்ணுக்கு ஒரு ஒண்ணு பேதுரு ஐந்து பத்துல, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு. ஏன்னா சாதாரண அழைப்பு இல்லை நமக்கு. சாதாரண ஒரு பெரிய ஜாப் கிடைச்சிருச்சுனாலே அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்து, அதுக்குன்னு நிறையா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து, இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இப்படி தான் வரணும், ஆயிரத்தெட்டு விஷயங்கள் சொல்றாங்க. அப்ப நித்திய பரம அழைப்புக்கு நம்மளை அழைச்சிருக்காரு. அப்ப அதுக்கேற்றபடி நம்மளை தகுதிப்படுத்த வேண்டாமா? அப்ப என்ன பண்றாரு? சகல கிருபையும் பொருந்திய தேவன்தாமே கொஞ்ச காலம் பாடுபடுகிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அப்ப இந்த சீர்படுத்தும் போது, ஸ்திரப்படுத்தும் போது, பலப்படுத்தி நிலைநிறுத்தி, இந்த ப்ராசஸ்லாம் பாருங்க ஒவ்வொரு கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆகவே இந்த மாதிரி நேரங்கள்ல நீங்க தேவன் கைவிட்டுட்டாரோ, என்னை மறந்துட்டாரோ, என்னை வெறுத்துட்டாரோ, இல்லை நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, எந்த விதத்திலும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். அழைத்தவர் உண்மையுள்ளவர், ஒருபோதும் நம்மளை கைவிடவே மாட்டார். அவரையே நம்பிக்கொண்டிருங்கள். முடிவிலே எல்லாவற்றிலும் தேவன் உங்கள் மூலம் மகிமைப்படுவது இந்த உலகம் காணும். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் தகப்பன். அப்பா, உண்மையை நம்பி இருக்கிற எங்களை ஒருபோதும் கைவிடாதவரே, உம்மை நம்ப வைக்கக்கூடிய இருதயத்தையும் எங்களுக்கு நீரே கொடுத்தவரே, நன்றி தகப்பனே. கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் அப்பா இன்றைக்கே ஒரு நம்பிக்கை வரட்டும், தாங்கள் பாக்கியவான்கள் என்று உணரட்டும். உம்மை நம்பி இருக்கிற இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதோ சீக்கிரமாக உங்களுக்கான பிரேக் த்ரூ வருகிறது இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.